அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு புது வீடு தான். வீடு நல்லாயிருக்கும். ஒத்தி அமௌண்ட் வந்து 5 லட்சம். தண்ணி வசதி, பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். அப்படி இல்லைன்னா வீட்டோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கொடுக்கப்படும். லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க்கு கிடையாது. வீடு நீட்டான வீடு. வீடு புது வீடு தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. 5 லட்சத்துக்குள்ளே பார்க்குறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை முடிச்சுக்கலாம். லொக்கேஷன் மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க.